வரும் டிசம்பர் 16ஆம் தேதி எந்த காரணத்திற்கும் நாம் தவறவிடக்கூடாத ஒரு புனித நாள். மார்கழி மாதம் தொடங்கும் முதல் நாள் மார்கழி 1. மார்கழி பற்றி ஆழமாக சொன்னால் இது விஷ்ணுவுக்கு மிகவும் பிரியமான மாதம். இந்த மாதத்தில் நாம் செய்யும் ஒவ்வொரு நாம சங்கீர்த்தனமும், ஒவ்வொரு துளசி மாலையும், ஒவ்வொரு தீபத்துக்கும் பெருமாள் 10,000 மடங்காக புண்ணியம் அளிக்கிறார் என்று ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியர்கள் கூறுகின்றனர். அதனால் தான் ஆண்டாள் நாச்சியார் கூட இந்த மாதத்தில்தான் திருப்பாவையை அர்ப்பணித்தார். மார்கழி 1 அன்று அதிகாலை எழுந்து ஓம் நாராயணாய நம என ஜெபித்து ஒரு தீபம் ஏற்றி பெருமாளின் முன்னிலையில் நமஸ்காரம் செய்தால் எதிர்பாராத ஆசீர்வாதங்கள், குடும்ப நன்மை, ஆரோக்கிய சுபிட்சம், மன அமைதி எல்லாமே வீட்டுக்குள் நுழையும். இந்த மார்கழியை வீணாக்காமல் பெருமாளின் திருவடியை நினைத்து ஒரு நேரம் பக்தியுடன் அமருங்கள். டிசம்பர் 16ஆம் தேதி மார்கழி தொடங்கும் அதி புனித நிமிடம். தவற விடாதீங்க. இது நம்